ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். இன்று மார்கழி மாதத்தின் இருபதாம் பாசுரம் சேவிப்போம். பாசுரத்திற்குள் செல்வோம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் விளக்க உரையாக முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்களை தான் முப்பத்து முன் சென்று அப்படின்னு ஆண்டாள் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு முன்னாடி சென்று உதவுவாய், எங்களுக்கெல்லாம் உதவுவாயா? அவர்கள் கேட்காமலேயே அவர்கள் உன்னை வழிபடாமலேயே இருக்கும்போது தேவர்களுக்கு அமரர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அவர்கள் அழைக்காமலேயே முன்னாடி சென்று அவர்களை காப்பாற்றுவீர். ஆனால் எங்களுக்கு நாங்கள் வேண்டி வேண்டி உன்னை அழைத்தாலும் எங்களுக்காக வந்து அனுகிரகம் செய்ய மாட்டாய் என்று வஞ்சப்புகழ்ச்சி அணியாக இப்பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் பெருமாளை விவரிக்கிறார். செப் வெப்பம் கொடுக்கும் செப்பமுடையாய் திரளுடையாய் அப்படின்னு சொல்கிறாரு. செப்பமுடையாய்னாக்கா அதாவது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாய், தைரியம் உடையவனாய், திரள் திரள் உடையாய், திறமை உடையவனாய், நேர்மை உடையவனாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, எதிரிகளுக்கு பயம் என்ற வெப்பத்தை உள்ளே அளிக்கக்கூடிய பெருமாளாய், விமலா துயிலழாய் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அவர்கள் சித்தரிக்கிறார். இதில் முதல் நான்கு வரிகள் பெருமாளை எழுப்புவதாகவும் அடுத்த நான்கு வரிகள் திரு என்கின்ற மகாலட்சுமி எழுப்புவதாகவும் இப்பாசனம் விவரிக்கப்பட்டுள்ளது. இங்கு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் என்று சொல்லும்பொழுது இங்கு காஞ்சி வரதராஜ பெருமாளை பற்றி நினைவு கூறுதல் அவசியம். இங்கு ஒவ்வொரு பிரம்மா வந்து பெருமாளை வர வைக்கிறதுக்காக காஞ்சிபுரத்தில் வேள்வி நடத்தினார். ஒவ்வொரு வேள்வி நடத்தும் போதும் அவிர்வாகம் என்று தேவர்களுக்கு அளிக்க வேண்டும். அந்த அவிர்வாகம் அளிக்காமலேயே அந்த தேவர்களுக்கு முன்னாடியே அந்த அக்னியிலிருந்து பெருமாள் பிரம்மதேவர் கொடுக்க வேண்டிய கப்பத்தை தவிர்த்து தானாகவே முன் வந்து உத்தரவேதிக்குள்ளே வந்தார். அதைத்தான் முன்னாடி வருவார், எல்லாருக்கும் முன்னாடியே அழைத்த கூப்பிட்ட குரலுக்கு முன்னாடி வருவார் என்று குறிப்பிடுகிறார். அதாவது பெருமையுடை அத்திகிரி பெருமாள் வந்தார், பேராத அருள் பொழியும் பெருமாள் வந்தார், அருமறையின் உச்சிதனில் நின்றார் வந்தார், அங்கமுடன் அவையாகும் அரியோர் வந்தார், திருவுரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார், திருவருளால் செழுங்கலைகள் தந்தார் வந்தார், மறுவளர்க்கும் மயக்குறைக்கும் மாயோர் வந்தார், வானேற வழி தந்தார் வந்தார் தாமே. இப்பாசுரம் பெருமாளை பற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை பற்றி கூறுபவையாகும். தேவ பெருமாளை முன் எல்லாருக்கும் முன்னாடி தோன்றி வந்தார் என்று இப்பாசுரத்தின் உட்பொருளாக கூறப்படுகிறது. இரண்டாவது பொருளாக நாம் கஜேந்திர வரதனை பற்றி கூறலாம். பகவானுக்கு புஷ்பம் பறிப்பதற்காக கஜேந்திரன் யானை குளத்தில் இறங்கியது. அப்போது அந்த குளத்தில் உள்ள முதலை வந்து அந்த யானையின் காலை பிடித்து கொண்டது. உடனே ஆதி மூலமே ஆதி மூலமே என்று கஜேந்திரன் அழைத்தார். பெருமாள் கருட வாகனத்தில் உறந்து உடனே பறந்து வந்து யானையை காத்தருளினார், ரட்சித்தார், மோட்சம் கொடுத்தார் என்பது. எட்டு கைகளுடன் பதினெட்டு முழம் மேல் அங்கியும் அங்கியுமாக அணிந்து கொண்டு கருட வாகனத்தில் ஏறிக்கொண்டு வந்தார் என்று கூறப்படுகிறது. இந்த கஜேந்திர வர்ணத்தை குறிப்பிடும்போது காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் அஷ்டபுஜ பெருமாளை பற்றி நாம் நினைவு கூற வேண்டும். எட்டு கரங்கள் எட்டு ஆயுதங்களுடன் அவதரித்த பெருமாள் நம் காஞ்சியில் உள்ள அஷ்டபுஜ பெருமாள். இப்பொழுதுதான் அவங்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்து இந்த வருடம் ஏகாதசி விரதம், ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறப்பு மிக சிறப்பாக நடைபெறப் போகிறது. அனைவரும் இவ வைகுண்ட ஏகாதசி என்று கஜேந்திரவர்தனுடைய அஷ்டபுஜ பெருமாளினுடைய வணங்கி அனுகிரகம் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அத்தகைய கஜேந்திரனுக்கு ஆபத்து என்று கூறும்பொழுது உடனே அனைவரும் இந்திரர்கள், தேவர்கள், பிரம்மா மற்ற அனைத்து தேவர்களும் வருவதற்கு முன்பாக ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் வேகமாக ஓடி வந்து கஜேந்திரனை காத்தார் என்று கூறும்போது இந்த முப்பத்து மூவர் அமரசுக்கு முன் சென்று என்ற வார்த்தைக்கு பொருளுடையதாக உள்ளது. மேல் அங்கி பதினெட்டு முழத்தில் அணிந்து கொண்டு வந்தார் என்று குறிப்பிடுகிறோம் என்றையா ஆச்சாரியர்கள் அதற்கு விளக்கமாக ஏன் இப்படி யானை கேட்டதாம், என்ன அங்க வஸ்திரம் மேலே இவ்வளோ பெருசாக அணிஞ்சின்னு வந்து நிற்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நீ கூப்பிட்ட கூப்பிட்ட உடனே தாயானுடைய புடவை கொடியில் காஞ்சி நின்றுது, அதை வந்து என்னுடைய வஸ்திரம் நினச்சி எடுத்து அப்படியே அணிஞ்சின்னு வந்துட்டேன், அதனால தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. இதில் வந்து ஒரு ஆசியமாக எடுத்துக்கொண்டாலும் ஆச்சாரியர்கள் இதனுடைய விளக்கத்தை நுட்பொருளாக கருதி நாம் பெருமாளே என்று அழைக்கும் பொழுது விழுந்தடித்து கொண்டு ஓடி வருவார் என்று கூறுகிறோம் அல்லவா, அதனால ஜம்முன்னு வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கஜத்தை காப்பதற்காக வேகமாக கருடாழ்வார் முன் வந்தார். அதைத்தான் முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தளிக்கும் கலியே துயிலெழாய் அப்படின்ற வார்த்தையில இன்னொரு அர்த்தமாக ஆண்டாள் அவர்கள் சித்தரிக்கின்றார். இதில் இன்னொரு மூன்றாவது கருத்தும் உள்ளடங்கியிருக்கிறது. அதாவது ஒரு பாகவதர்களுக்கும் ஒரு பா அவருக்கு தனி என்று எந்த எதிரிகளும் கிடையாது, அவருக்கு என்ற எதிரி கிடையாது. அவருக்கு தனிப்பட்ட முறையில் எதிரிந்து வதம் பண்ணுவதாக ஆனால் அவருக்கு பக்தர்களுக்கு ஆபத்து என்றால் வேகமாக ஓடி வருவார். ஆழ்வார்களுக்காகவும் எல்லாருக்கும் மிக மிக ஒன்று என்றால் சீக்கிரமாக ஓடி வருவார் என்பதற்கு இந்த காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் திருவெட்கா என்கின்ற யதோத்தகாரி பெருமாளை பற்றி நான் இப்போது குறிப்பிடுகிறேன். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அந்த யதோத்தகாரி பெருமாள் சன்னதியில் ஒரு வயதான மூதாட்டி ஒருவர் பெருக்கி சுத்தம் பண்ணி கொண்டிருந்தார், கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தார். அவளால் முதுமை காரணமாக அக்கைங்கரியத்தை விடாமல் செய்ய முடியவில்லை. அங்கு திருமழிசை பிரான், அதாவது ஆழ்வார்களில் ஒருவனான திருமழிசை ஆழ்வார் என்ற ஆழ்வார் அவருக்கு இளமையை கொடுத்தார். கைங்கரியம் பண்ணுவதற்காக நீ இளமையாக இரு என்று வரம் கொடுத்தார். உடனே அந்த மூதாட்டி அழகாக இளமையான பருவ நங்கையாக மாறிவிட்டார். வெளியே கோயிலை விட்டு வெளியே வரும்போது அந்த ஊர் ராஜா அந்த பெண்ணின் அழகில் மயங்கி என்னை திருமணம் செய்து கொள் என்று கேட்க, அவள் அதுவரை திருமணம் ஆகாத ஒரு மூதாட்டி, அதனால் சரி என்று ஒப்புக்கொண்டார். க திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து அரசன் வந்து சுகபோகத்தில் ஆழ்ந்து இருந்தார். அப்பெண்ணை திருமணம் செய்து கொண்டு கொஞ்ச நாட்கள் கொஞ்சம் வருடங்கள் கழிந்தன. அரசருக்கு காதோறும் நரை ஆரம்பித்தது. உடனே நம்மளுக்கு வயதாகிவிட்டால் இப்பெண்ணை அனுபவிக்க முடியாமல் போகுமே என்பதற்காக நீ வந்து என்ன இப்படி ஆனால் இப்போ வந்து நானும் வயதான மூதாட்டியாக தான் இருந்தேன், இது போல் திருமழிசை ஆழ்வார் வந்து என்னை இளமையாக மாற்றினார், அதனால் தான் நான் வந்து குமரி பெண்ணாக மாறினேன். நீங்களும் அவரிடம் சென்று நீங்கள் அந்த இளமையான வரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று மூதாட்டி வடிவில் மூதாட்டி பெண் உருவில் இருந்தவள் குறிப்பிடுகிறாள். இதனால் உடனே அமைச்சரை அழைத்து ஒரு பவ்யமாக ஒரு ஆச்சாரியர்களிடத்திலும் பாகவதர்களிடத்திலும் ஒரு பவ்யமாக எந்த ஒரு வேண்டுகோளும் விண்ணப்பமும் செய்ய வேண்டும். ஆனால் இவள் ராஜா என்ற கர்வத்தினால் அமைச்சர் வந்து உடனே சென்று அந்த ஆழ்வாரை அழைத்து வாருங்கள், எனக்கு தேவையான அந்த வரத்தை பெற வேண்டும் என்று ரொம்ப கர்வத்துடன் கூறினான். உடனே அந்த அமைச்சர் அந்த திருமழிசை ஆழ்வாரனுடைய சிஷ்யர் ஒருத்தர் கணிகண்ணன் என்ற பெயருடையவர், அவர் இவ்வ இவ்வழியாகத்தான் உஞ்ச விருத்திக்கு செல்வார், அவரை கூப்பிட்டு நம்ம அவர் மூலமாக வேலை நடத்திக்கலாம்னு அமைச்சர் கூறுகிறார். உடனே கணிகண்ணனை அழைக்கப்பட்டார். அவரிடம் விஷயத்தை கூறி இவ்வாறு சொல்லும்போது ஆழ்வார் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காக அவளுக்கு இளமையை தந்தார், ஆனால் நீ சுகபோகங்களில் ஈடுபடுவதற்காக இளமை த கேட்கிறார், அதனால் அவர் என்ன கொடுப்பது, நானே சொல்கிறேன், எங்கள் ஆச்சாரியன் இதற்கெல்லாம் உங்களுக்கு அனுகிரகம் செய்ய மாட்டார் என்று மறுத்து விடுகிறார். உடனே இந்த நாட்டை விட்டே போ என்று அந்த கணிகண்ணனருக்கு தண்டனை அளிக்கிறார் அரசர். உடனே இவர் அப்படியே போகாமல் நம்மளுடைய ஆச்சாரியனிடம் இதை சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக சன்னதிக்கு வருகிறார். அங்கே வந்து இந்த மாதிரி நடந்தவற்றை கூறும்பொழுது என் ப என்னுடைய சிஷ்யனுக்கு இல்லாத இடத்தில் நான் ஏன் இங்கே இருக்க வேண்டும் என்று திருமழிசை ஆழ்வாரும் கிளம்புகிறார். என் கணிகண்ணனுக்கு அவமானம் நேர்ந்து விட்டது, என் சிஷ்யனுக்கு மரியாதை இல்லை, நான் சிஷ்யனுக்காக நான் செல்கிறேன், எனக்காக நீயும் கிளம்பி வா அப்படின்று பெருமாள்கிட்ட இவர் விண்ணப்பம் செய்கிறார். அதாவது உன்னுடைய பாயை சுருட்டிக்கொள், சுருட்டி கொண்டு என் பின்னே வா என்று திருமழிசை ஆழ்வார் பெருமாளை அழைக்கிறார். உடனே பகவான் ஆதிசேஷன் பாய் என்று குறிப்பிடுவது இங்கு ஆதிசேஷனை ஆதிசேஷனை அப்படியே சுருட்டி தன் தலை மீது வைத்து கொண்டு கணிகண்ணர் முன்னே செல்ல, திருமழிசை ஆழ்வார் பின்னே செல்ல, பகவான் அவர்களுக்கு பின்னே செல்ல, ஓர் இரவு போய் காஞ்சிபுரத்துக்கு வெளியே நான்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஓர் இரவு போய் ஒரு மண்டபத்தில் தங்கினார்கள். அந் அந்த ஊர் தான் இன்று ஓர் இருக்கை, ஓர் இருக்கை என்று இன்னைக்கு ஓரிக்கை என்று ஆகிவிட்டது. அத்தகைய மிக இது எதனால் இந்த கதை இந்த அதனால் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், திருவட்கா பெருமாள், யதோத்தகாரி பெருமாள், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற திருநாமங்களை உடையவர். ஆழ்வார்கள் சொன்ன உடனே சொன்ன மாத்திரத்தில் அவர் என்ன சொன்னாரோ அது நல்லதா கெட்டதா என்று ஆராய்ந்து பார்க்காமல் பக்தர்களுக்காக ஓடோடி வருவார் பகவான் என்று இந்த கதையின் மூலம் இந்த திவ்ய தேசம் பெருமாள் உணர்த்துகிறார். உடனே பெருமாளை சென்றவுடன் அக்க திருக்கச்சியில் வீற்றிருக்கக்கூடிய மற்ற தேவர்களும் தேவாதி தேவர்களும் மற்ற தெய்வங்களும் மொத்தமே அவர்கள் பின்னாடி சென்று விட்டார்கள். ஒரு கோயிலிலும் ஒரு தெய்வமும் கிடையாது. அதனால் பகவான் பார்த்தார், என்ன நடந்தது, சாரி ராஜா பார்த்தார், என்ன நடந்தது, இந்த மாதிரி ஊரே காலியாகி விட்டது, எந்த கோயில்களிலும் எந்த விக்கிரகமும் இல்லை, எங்கு சென்றார்கள் என்றால் யோக்கிக்கும் போது இந்த நடந்தவற்றை கூறுகிறார். உடனே ஆழ்வாரை பார்த்து மன்னிப்பு கேட்டார். ராஜா, என்னிடம் மன்னிப்பு கேட்டு பிரயோஜனம் இல்லை, என் சிஷ்யனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார். உடனே கணிகண்ணனிடம் மன்னிப்பு கேட்டவுடன் அவருடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு பெருமாள் ஆழ்வார் என்ன பண்ணார், சரி அவருடைய மனம் மாறி மன்னிப்பு கேட்டதுனால பெருமாளே நீ வந்து உன் பாயை விரித்துக்கொள் என்று கூறினாராம். உடனே ஆழ்வார் சொன்னவுடன் பகவான் உடன் வந்து காஞ்சிபுரத்தில் திரும்பவும் தன் ஆதிசேஷன் என்ற பாயை விரித்து கொண்டு படுத்து விட்டாள். இடம் மாறி படுத்தார். எப்பவுமே வலக்கை தலையில் வைத்து சயனிப்பவர் இப்போது இடக்கையை சயனி கல் தலையில் வைத்து சயனித்து பகவான் ஆழ்வார்களுக்காக நான் சென்றேன், திரும்ப வந்து படுத்தேன், இந்த வரலாறு நாம் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு திவ்ய தேச பெருமாள் இங்கு அவதரித்து உள்ளார். அதனால் காஞ்சியில் வசிக்கும் பாக்கியத்தை அளித்த என்னுடைய முதிய மூத்தோர்களுக்கு என் நமஸ்காரம். இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு நாம் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். காஞ்சியில் வீற்றிருக்கிற பெருமா மக்களும் இத்தகைய புண்ணியத்தை செய்திருக்க வேண்டும் என்று கூறி இப்பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். அதாவது இந்த முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிக்கும் கலியே துயிலழா என்று கூறும் இந்த இரண்டு வரிகளுக்கு இவ்வளவு பெரிய வியாக்கியானங்களை ஆண்டாள் அவர்கள் குடி குறிப்பிக்கிறார். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் என்ற நான்கு வரிகளில் பெருமாளை பற்றிய எழுப்புவதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது. அடுத்து நப்பின்னை எழுப்புவதாக, அதாவது நம்ம இப்போ மூன்று திவ்யதேச பெருமாளை நம்ம சேவிக்கும் போது பெருந்தேவி தாயாரையும் மற்ற தாயார்களையும் நினைவில் கொண்டு செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் அப்படின்னு சொல்லும்போது அழகான மார்பங்களை உடைய செவ்வாய் சிறுமருங்குல் சிறிய இடையை உடைய நப்பின்னை நங்காய் நங்கைகளுக்கெல்லாம் தலைவியாய் அழகானவளே திருவே மகாலட்சுமியே துயிலெழாய். இங்கு போன்ற பாசுரத்தில் கொங்கை மேல் வழித்து கிடந்த மலர் மார்பா என்று குறிப்பிடப்படுகிறோம். இங்கு செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல்னா என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னா நாம் வந்து இது இதை வந்து நம்ம வேற அஞ்ஞானத்தில் வேற பொருளாக நம்ம பூலோகத்தில் இருப்பதை வைத்து நினைக்கக்கூடாது. பெருமாள் ஒன்றே புருஷோத்தமன், பெருமாள் ஒருவரே புருஷோத்தமன். மற்ற அனைத்து மக்களுமே ஜீவாத்மாக்கள். அவர் பரமாத்மா. மற்ற ரூபம் ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் அனைத்து அனைவருமே அவருடைய ஜீவாத்மாக்கள். அதனால் பெருமாள் மட்டுமே புருஷோத்தமன், கணவன். மற்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவர் மனைவி என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு இப்பாசுரங்களை நாம் அனுபவிக்க வேண்டும். அதனால் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொலியும் தந்து, இங்கு திருவேங்கடமுடையானையும் அதாவது திருப்பதி வெங்கடேச பெருமாளையும் நினைவு கூற வேண்டும். அங்கு மகாலட்சுமி தாயார் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து வைத்தார். அவர் விலகி முற்பிறவியில் அவர் கொடுத்த வாக்குக்கு ஞாபகப்படுத்தி பத்மாவதி தாயாரை திருமணம் செய்வதற்கு மகாலட்சுமியே காரணமாக இருந்தார். அதனால் அதுபோல எங்களுக்கும் நாங்களும் ஐந்து லட்சம் பெண்கள் இங்கு நோன்பு நோற்று காற்று கொண்டிருக்கிறோம். எதற்காக? கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். அதனால் பத்மாவதி தாயாரை எப்படி நீ முன்னின்று பெருமாளுக்கு திருமணம் செய்து வைத்தாயோ அதே போல எங்களுக்கும் உக்கமும் தட்டொலியும், உக்கம்னா விசிறி, தட்டொலினா கண்ணாடி, உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனையும் தந்து எங்களுக்கு திருமணம் செய்து வை என்று ஆண்டாள் அவர்கள் நப்பின்னையை கேட்பதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது. உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் என்று கூறி இப்பாசுரத்தை நிறைவு பெறுகிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்பாசுரத்தை முழுவதுமாக கேட்டு இன்பம் பெறுங்கள். அருளுக்கு பெருந்தேவி தாயாரின் புஷ்பவல்லி தாயார் அருளுக்கு பாத்திரமாகுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். காஞ்சி லதா பார்த்தசாரதி.